Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான vegetable kurma தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, சோயா சங்க்ஸ், அது கூட கேரட், பீன்ஸ் இந்த மாதிரி வெஜிடபிள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கைண்ட் ஆஃப் வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்து அரை சொம்பு தண்ணி விட்டு 2 விசில் விட்டு எடுத்துப்போம். நான் ஒரு சில்லு தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட 3 முந்திரி, இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு குருமாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஓரமாக வச்சுப்போம். வாணலி அடுப்பில் வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எந்த குழம்பு செஞ்சாலும் வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை எண்ணெயில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹோம்மேட் கரம் மசாலா தான் நான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது குருமாக்கு தேவையான அளவு மிளகாய் பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிளகாய் பொடியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இந்த மசாலா கூட சேர்த்து மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போது குருமாக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அது என்னமோங்க, மிக்சியில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச மசாலாவே அலசி ஊற்றினா தான் மனசு ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா குருமாக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நம்மளோட அட்டகாசமான vegetable kurma ரெடி. ஆடி மாத அமாவாசைக்கு கறியை மிஞ்சுற அளவுக்கு ஒரு குருமா ரெடி. அப்புறம் என்னங்க, சர்வ் பண்ண வேண்டியதுதான். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.